உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் அம்பாளுடைய அனுகிரகம் அன்னை வாராகியுடைய பெரும் கிருபாகடாட்சம் கிடைக்கட்டும் எல்லாருக்கும் நல்லதை நடக்கட்டும் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி வாக்கர்த்தா விவசம்ருக்தவும் வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகத புதரம் வந்தே பார்வதி பரமேஸ்வரம் எல்லாமுள்ள உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதலில் அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி பாராயுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும் டிசம்பர் மாத ராசி பலன்கள் டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் காரணம் என்னன்னு இப்போ இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் பனிரெண்டு ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி இதுவரையிலும் எனக்கு நண்பர் நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான் இந்த மாதிரி நடப்பான் நான் ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள் அப்படின்னு நான் இன்னொன்று கூட சொல்லலாம் நான் யாரெல்லாம் நீங்க யாரையெல்லாம் நன்னாக இருக்கணும் அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க கொஞ்சம் நல்லா இருக்கட்டும்ங்க அப்படின்னு நீங்க யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவெல்லாம் அவங்கள பதம் பார்த்துருப்பான் யாரெல்லாம் நீங்க நல்லா இருக்கணும் அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல உங்க வீடு வாங்கலீங்க இன்னும் அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலீங்க ஒரு எப்படியா சாமி அவங்க வீட்டை வாங்கி கொடுங்க அப்படி நீங்க யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ மனம் இறங்குகிறீர்களோ உருகுகிறீர்களோ அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம் கடுமையான காலகட்டம் கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ என்ன ஃபீல் பண்ணீங்களோ லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்ட்டாவா ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே உல்ட்டா நடந்தால் எப்படி இருக்கும் அதை போல மாறி நடந்திருக்கும் அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதுமை அன்பு பக்தர்களே அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் என தன்மை அன்பர்களே இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மா இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம் ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் சுக்கரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள் மகரத்திலே சுக்கரன் கடகத்தில் செவ்வாய் ஏழுக்கு ஏழா சமமாக ரெண்டு அசுப கிரகங்கள் இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க செவ்வாயும் சுக்கரனும் இருக்கிறது அது தோஷம் அப்படி இருக்கக்கூடாது அதனால்தான் அது விபரீத ராஜயோகம் அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும் புரியுதுங்களா இது தான் இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது இந்த பிளானெட்ஸுடைய இந்த சமசப்தவமாக நூற்றி எண்பது டிகிரி இருக்கக்கூடாது தப்பு ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும் ஒரு நல்ல டாப் ரேங்க்ல கொண்டு போய் உட்கார வச்சுருவங்களை அப்போ அது உங்க ஜாதகத்தில் பண்ணிக்கணும் அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார் அதே போல் மகர சுக்கரன் அவ்வளவு சிறப்பு இல்லை போச்சுன்னா மீனத்தில் ராகு கண்ணியில் கேது எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான் சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள் திரிகோணத்தில் மூணு கிரகம் யார் யார் ராகு செவ்வாய் சூரியன் புதன் அவை இந்த மூன்று கிரகங்களும் சுயாட்சி திரிகோணத் தொடர்பிலே இருக்கிறார்கள் ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்குது மெயினாக சூரியன் ராகு தொடர்பு அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது இந்த சூரியனுக்கும் குரு குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும் நல்ல பொசிஷன் அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது ஸ்ரீ வாருங்கள் இதுதான் கிரக அமைப்பு இன்னும் டீப்பாக உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே கடகராசி என்பர்களே இந்த மாதம் டிசம்பர் மாதம் அற்புதமான மாதமாக நல்ல பண வரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது ஒரே ஒரு விஷயந்தான் சார் கடகராசி என்பர்களே கவலை வேண்டாம் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும் சார் நவம்பர் மாதம் வரலாம் அடுத்த மாதம் என்ன நடக்குமோ எப்படி இருக்குமோ அடுத்த மாதம் இதே போல் தான் இருக்குமா வருமானம் வருமா அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு பலவிதமான விஷயங்களை போட்டு மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு இருப்பீங்க ஆனால் கடக ராசி அன்பர்களே இந்த டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தைரியமே வந்து புது தைரியம் வந்துடும் நவம்பர் மாதம் வரலாம் பயம் இருக்கும் இந்த கடன் அடைக்க முடியுமா வேலை போயிடுமோ வேலை வந்துடுமோ அந்த பயம் விலகி புது தைரியம் வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது எப்படிங்க சார் நீங்கள் இதான் சொல்லுங்களேன் பத்தாம் அதிபதி ஆறுக்கும் பத்துக்கும் உடைய அந்த செவ்வாய் எங்கள் வீட்டில் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கார் செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் ஆவாதுங்க ஏற்கனவே ரெண்டுமே பகை கிரகங்கள் அது நெருப்பு இது நீர் எப்படிங்க ஏன் செவ்வாய் நீச்சம் அது நீர் கிரகம் இது நெருப்பு கிரகம் ஒத்தே போகலையே காம்பினேஷனே இல்லையா சார் எதிரும் எதிர் துருவங்களாக அல்லவா இருக்கின்றன அவை எப்படி சார் எங்களுக்கு டிசம்பர் மாதம் நல்லது நடக்கும் அந்த நெருப்புக்கு மேலே ஒரு நெருப்பு இருக்குது ஆக்ரோஷம் அந்த ஆக்ரோஷமான கிரகம் ராகு அந்த நெருப்புக்கு மேலே இன்னொரு நெருப்பு அதிகப்படியான நெருப்பு எதுங்க உஷ்ணம் சூரியன் அப்போ மூன்று உஷ்ண கிரகங்கள் அல்லது மூன்று குரூரமான கிரகங்கள் அல்லது மூன்று உச்சமான கிரகங்கள் அதிகம் சக்தி உடைய கிரகங்கள் புரியுதுங்களா ராசி என்பவர்களே இந்த டிசம்பர் மாதம் மூன்று அதிக சக்தி உடைய கிரகங்கள் உங்கள் ராசியில் இணைவதால் உங்கள் ராசியில் இணைவதால் அபரிமிதமான பேர் ஆற்றல் ஒரு இறை ஆற்றல் ஒரு இறை சக்தி உங்களுக்கு பிறக்கும் எனதருமை கடகராசி என்பர்களே அப்ப எப்படி இந்த டிசம்பர் மாதம் கடகராசிக்கு நல்லா இருக்குன்னா ராகு செவ்வாய் சூரியன் மூணுமே பிளானட் இந்த மூன்று குரு சாரி சூரியன் ராகு செவ்வாய் மூணுமே ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள் எதையும் செய்து காட்டக்கூடிய துணிவு உடையவர்கள் எதையும் யாரையும் போட்டு தள்ளக்கூடிய தைரியமான கிரகங்கள் அப்போ உங்கள் எதிரிகளை எல்லாம் நீங்கள் துவம்சம் செய்யலாம் உங்கள் வார்த்தை பழிக்கும் சார் உங்கள் வார்த்தை ஜெயிக்க போகுதுங்க சார் புரியுதா நவம்பர் மாதம் வரல நீங்கள் சொல்கிற எதுவுமே எடுபடாது காதிலே வாங்க மாட்டாங்க ஆனால் இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை எங்கள் சபைக்கு ஏறும் மேடை ஏறும் புரியுதா நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை நாங்கள் சபையில எடுபடும் ஆமாப்பா சொல்றது கடகராசி சொல்றான்ப்பா உண்மைதான்ப்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்ப என்ன ஆகுங்க நீங்கள் ஜெயிக்க உங்க எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி அன்பர்களே அப்ப உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் மெயினாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனது கடகராசி என்பர்களே ச விவசாயிகளாக இருக்கலாம் தோட்டம் தொருவு வச்சு நடத்த தோப்புகள் வச்சு தேங்காய் மரம் தென்னை மரங்கள் அல்லது தோப்புகள் காய்கறிகள் பழங்கள் பூக்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க விவசாயிகளாக இருக்கலாம் மொத்த ஏஜென்சியாக இருக்கலாம் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம் அப்போ அதோட விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் நீங்கள் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம் சின்ன சின்ன கம்பெனிஸாக இருக்கலாம் அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களாகவும் நீங்கள் இருக்கலாம் புரியுதுங்களா பெரிய தொழில் நிறுவனங்களாகவும் நீங்கள் இருக்கலாம் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம் பேக்கிங் மெட்டீரியலாக இருக்கலாம் அல்லது மெடிக்கல் ஃபார்மா ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம் ஏஜென்சியாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்த ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் அட்வொகேட்ஸாக இருக்கலாம் டீச்சர்ஸாக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் ஸ்கூல்ஸாக இருக்கலாம் அதே போல் மெயினாக ஷேர் மார்க்கெட் அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மெயினாக ஷேர் மார்க்கெட் கடகராசியில் செவ்வாயிராகு இழுத்து தர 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 தரன்னு இழுத்து கொண்டு போய் உங்களை அதை உச்சியில் விட்டுடும் கவனம் தேவை லாஸ்னால் கொஞ்சோண்டு லாஸ் கொடுக்காதீங்க அடித்தா ஓங்கி ஒரே அடி அடிக்கும் ஒரு அடி தான் சுருங்க சுருண்டு விழுந்துருவீங்க இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு கொஞ்சம் கவனம் தேவை மற்றதெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணிக்கலாம் தப்பு கிடையாது வாராகி இருக்காங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு சூதாட்டங்கள் இதை போல் மறைமுகமான விஷயங்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது மறைமுகமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பிளாக் மணி கையாளக்கூடியவர்கள் பினாமிஸ் இவங்க எல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இன்னொருத்தருக்காக சாமி நம்ம வச்சுப்பா ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாம் ஒருத்தர் கட்டுப்பட்டு இருக்கோம் சாமி இது வெளியில் தெரியாது இதை போல சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் மறைமுகமான தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்னொன்று சொல்லப்போனால் ஆன்மீகவாதிகள் மந்திரவாதிகள் மந்திர மாந்திரிகத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் அப்போ இவங்க எல்லாருமே ரெண்டாம் தரம் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் சற்று எச்சரிக்கை தேவை ஏன்னா இந்த செவ்வாய் ராகுவை பொறுத்தவரை ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் செய்வீர்களே ஆனால் இந்த இந்த டிசம்பர் மாதம் மாதம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாம் இல்லை சாமி நான் ஆல்ரெடி நான் ரொம்ப தோற்று போயிட்டேன் அதில் தான் நான் சாமி நான் சம்பாதித்தேன் பட் இந்த முறை அதில் கொஞ்சம் எனக்கு லாஸ் வந்து ஹெவி லாஸ் வந்துருச்சு இப்போ நான் திருப்பியும் ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அதை பார்த்துட்டு தான் நம்ம முடிவெடுக்க முடியும் நான் உங்களுக்கு பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது இல்லையா அப்போ உங்க தான் அதுக்கு பேசும் அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும் கடகராசி அன்பர்களே அதே தான் மடாதிபதிகள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க கோவில் கட்டக்கூடியவங்க கோவில் நிர்வாகிகள் ஏனைய உபத்தொழில் செய்யக்கூடியவர்கள் போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கடகராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் பத்திரிகை அன்பர்கள் மீடியா துறையில் சேட்டலைட் சேனல்ஸாக இருக்கலாம் சோசியல் மீடியாவாக இருக்கலாம் இல்லை கேபிள் டிவியாக இருக்கலாம் ஸோ நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க மீடியா துறையில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்கும் கூட இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாகவும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது கடகராசி அன்பர்களே அதே போலத்தான் உத்தியோகம் வருமானம் இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு இடத்துல அவங்கள நிப்பாட்டிட்டாங்க வேலை விட்டு நிப்பாட்டாங்க திரும்பவும் உங்களை அதே கம்பெனிக்கு வேலை வேண்டுமா இல்லை வேலை வேலை தேடுற சாமி எனக்கு வேலை வேலை கிடைக்கணும் நிச்சயமாக ஒரு சிறு சிறு பரிகாரங்கள் அல்லது உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதோ அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும் கடகராசி அன்பர்களே வேலை உத்தியோகம் சிறப்பு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய உத்தியோகங்கள் கிடைக்கும் அதே போல் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு தேவையில்லாமல் போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் சாமி ஒரு பொண்ணு மெட்டலில் மாட்டிக்கிட்டேன் ஒரு பணங்காசில் மாட்டிக்கிட்டாங்க அல்லது ஒரு விசா என்கொயரி ஒரு என்கொயரி நடந்துகிட்டு இருக்க ஒரு போஸ்டிங் ப்ராப்ளம் தேவையில்லாத எதிரிகளால் வந்த தொந்தரவுகள் அந்த மாதிரி வம்பு வழக்குகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி தான் அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் இடப்பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது மாற்றி மாற்றி செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம் வம்பு வழக்காக இருக்கலாம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம் அசர்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்போது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்போ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட நீண்ட நாள் வழக்குகளாக இருந்தாலும் அதெல்லாமே கூட நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது வெற்றி பெற முடியும் அதற்கும் வழிவகைகள் உண்டு அன்னை வாராகி இருக்கிறால் வாராகி பூஜை இருக்குது இந்த வம்பு வழக்கில் நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் சாமி எனக்கு ஒரு என்கொரி நடந்துக்கிட்டு இருக்குது இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கூடிய என்கொயரி நான் எப்படியாவது இந்த கோர்ட்டில் நம்ம ஜெயிக்கணும் நிச்சயமாக முடியும் அப்போ வம்பு வழக்குகளில் வெற்றி ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் அதுக்கு ஒரு முடிவே இருக்காது இன்னும் என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையா சாமி அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கேள்விகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜாய் வராகி ஜெய் ஜெய் பாரத் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்